திண்டுக்கல்லில் ஏலச்சீட்டு மற்றும் தீபாவளி பண்டு நடத்தி மூன்று கோடி ரூபாய் மோசடி செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் நந்தவனப்பேட்டையை சேர்ந்த வேல்முருகன், மரகதம் தம்பியர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள முன்னூறுக்கும் மேற்பட்டோரிடம் ஒரு லட்சம் ரூபாய், இரண்டு லட்சம் ரூபாய் என ஏலச்சீட்டு மற்றும் தீபாவளி பண்டு வசூல் செய்து வந்துள்ளனர். ஏலச்சீட்டு மற்றும் தீபாவளி பண்ட் ஆகியவற்றிற்கு கொடுக்கப்பட்ட அட்டையில் சீட்டு நடத்துபவரின் பெயர் மற்றும் முகவரி, போன் நம்பர் என எதுவும் குறிப்பிடப்படவில்லை. தீபாவளிக்கு பண்டு பிரித்து தருவதாக கூறி வேல்முருகன், மரகதம் தம்பதியர் பணத்தை திருப்பித் தராமல் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்துள்ளனர். இதேபோல் கச்சப்பட்டி என்ற பகுதியை சேர்ந்த தங்கராஜ், விஜயலட்சுமி தம்பதியினர் தீபாவளி பண்டு நடத்தி ஒரு கோடி ரூபாய் வரை மோசடி செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டனர். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி செய்த இரண்டு தம்பதியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மனு கொடுத்துள்ளனர்.